மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் இருபதாம் வசனத்துல அவருடைய கடைசி பகுதியில ஆண்டவர் சொல்லும் பொழுது இப்படி சொல்கிறார், இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார். இது கர்த்தருடைய வார்த்தை, அவரே நம்மளுக்கு சொன்னது. இதோ உலகத்தின் முடிவு பரியந்தமும் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன். ஏன்னா சீசர்கள் மரித்து பல ஆண்டுகள் ஆகிவிட்டது, பல ஆயிரம் ஆண்டுகள் சொல்லலாம். சொல்லப்போனால் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் வாழ்ந்தார். அவர் வாழ்ந்த நாட்களில் தான் இந்த சீஷர்கள் வாழ்ந்தார்கள். இந்த சீஷர்களிடத்தில் ஆண்டவர் சொன்னாலும் அவர் என்ன சொல்றாருன்னா, உலகத்தின் முடிவு பரியந்தமும், அப்போ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருப்பேன்னு சொன்னால், இன்றைக்கு சீசர்கள் இல்லை இந்த உலகத்தில். ஆனால் உலகம் இன்னும் என்ன செய்யலை, முடியலை. அப்படி என்றால் இந்த சீசர்களாகிய நாம் எல்லாருக்கும் தான் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார் அந்த வார்த்தை. எத்தனை பேர் புரியுது? அப்போ அவங்களுக்கு பன்னிரெண்டு பேருக்கு மாத்திரமல்ல, அந்த நாட்களில் எழுபது பேருக்கு மேலே அவர் செட்டு செட்டாக அனுப்பியிருந்தார் ஊழியங்களுக்கு. பன்னெண்டு பேரை கூடவே வச்சிருந்தார். இன்னும் வேத வல்லுநர் சொல்றாங்க, ஏராளமான ஆட்களை அவர் ஊழியத்தை தயார் பண்ணி அவர் அனுப்பி கொண்டே இருந்தாராம். அப்போ பன்னிரெண்டு பேர் மட்டும் அவரை சுற்றி இருந்தாங்க, அவர் கூடவே இருந்தாங்க, நேரடியாக அவருடைய ஊழியத்தில் இருந்தாங்க. மற்றபடி அங்காங்கே இரண்டு இரண்டு பேராக பெண்களும் ஆண்களுமாக ஊழியத்துக்கு தனித்தனியாக அவர் அனுப்பி கொண்டே இருந்தார். இந்த ஆண்டவர் சொல்றாரு, நான் உலகத்தினுடைய முடிவு பரியந்தமும் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருப்பேன் என்று சொல்லுகிறார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இப்பொழுது நான் சொல்லுகிறேன், நாம் எல்லாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். அதாவது தேவனுடைய ஆண்டவருடைய சீஷர்களாக இருக்கிறோம். அவருடைய புண்ணியங்களை அறிவிக்கக்கூடிய சீஷர்களாய் நாம் இருக்கிறோம். நம்ம கூட யார் இருக்கிறா? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நம்ம கூட இயேசு இருக்கிறாரா? வேதத்துல ஒரு வசனம் இருக்கு, வாசிக்கலாம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினெட்டாவது அதிகாரம் இருபதாம் வசனம் இவ்வாறு சொல்கிறது. மத்தேயு பதினெட்டு இருபது. ம் இரண்டு பேராவது மூன்று பேராவது என் நாமத்தினாலே எங்கே கூடியிருக்கிறீர்களோ அங்கே அவர்கள் நடுவிலே இருக்கிறேன். ஆண்டவர் சொல்றாருன்னா, எனக்கு பெரிய கிரௌடு தேவையில்லை, பெரிய கூட்டம் தேவையில்லை. ரெண்டு பேர் அல்லது மூன்று பேர் அவருடைய நாமத்தினால, இயேசு கிறிஸ்து என்கிற நாமத்தினால நீ எங்க கூடுறீங்களோ அதான் ரொம்ப முக்கியம். நீங்க ஒருவேளை வீட்டுல கூடி ஜபிக்கலாம் அல்லது கூடி இருக்கலாம். இயேசுவின் நாமத்தை முன்னிட்டு கூடக்கூடிய எல்லா இடத்துலையும் நான் இருப்பேன், அவர்கள் நடுவில் இருப்பேன்னு சொல்றார். கூடி வரும்பொழுது அங்க அவர் நடுவில் இருப்பாரு, தனியா இருக்கும்போது அங்க நம்ம கூட இருப்பார். அப்ப நம்மளுடைய வாழ்க்கையில நாம சிந்திக்கிறது மாதிரி ஒன்றும் அங்க ஒன்றும் நடக்கல. ஆண்டவர் சிந்திக்கிற மாதிரி தான் நம்முடைய வாழ்க்கை நகர்ந்து கொண்டே போகிறது. நம்மள அநேகருக்கு உள்ள பிரச்சனை என்ன அப்படின்னா, ஆண்டவர் நம்ம கூட இருக்காரா இல்லையாங்கிற தேடலையும் அதை குறிச்சதான சிந்தனையிலையுமே வாழ்க்கை முடிஞ்சு போயிருது. இது நம்மளுக்கு மட்டும் இல்லை, முன்னோர்களாகிய தேவனுடைய பிள்ளைகளுக்கும் இந்த பிரச்சனை இருந்துச்சு. ஒரு சிலரை நான் காண்பிக்கிறேன். இப்போ ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பது ரெண்டு மூன்று. கர்த்தர் யோசேப்போடே இருந்தார், அவன் காரிய சித்தி உள்ளவனானான். அவன் எகிப்தியனாகிய தன் எஜமானுடைய வீட்டிலே இருந்தான். கர்த்தர் அவனோடே இருக்கிறார் என்றும் அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்றும் அவன் எஜமான் கண்டு. இந்த யாஸ் யோசேப்போடே கர்த்தர் இருந்தார், அவன் காரிய சித்தி உள்ளவனானான். இன்னும் அந்த வீட்டு எஜமான் கண்டுபிடிக்கிறார், கர்த்தர் அவனோடு இருக்கிறார் என்றும் அவன் செய்கிற எல்லாத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார் என்பதையும் அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. ஆனால் அப்படியே அவனுடைய முந்தைய வாழ்க்கையை கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. நம்ம எல்லாம் என்ன பார்க்குறோம்? பைபிளுடைய ஒரு சைடை மட்டுமே தான் நான் பார்க்குறோம். பைபிளில் ரெண்டு பக்கம் இருக்கு, இருக்கா இல்லையா? பழைய ஏற்பாடு, புதிய ஏற்பாடு. அதே போல இருபுறமும் அது என்ன செய்யுமா? கருக்கா இருக்குமா? ரெண்டு புறமும் கருக்குன்னா ரெண்டு புறமும் ஷார்பா இருக்குமா? நம்ம வீட்டில் உபயோகப்படுத்தக்கூடிய கத்தி எல்லாம் ஒரு பக்கம் தான் என்ன செய்யும், வெட்டும், ஒரு பக்கம் வெட்டாது. ஆனால் ராஜாக்கள் காலங்களில் இருபுறமும் வெட்டக்கூடிய கத்தி வச்சிருப்பாங்க, பெரிய வாள் வைத்திருப்பாங்க. அது இப்படி இப்படின்னா ரெண்டு பக்கம் என்ன செய்யும், வெட்டிக்கிட்டே போகும். பொதுவாக காடுகளில் நடக்கிறவங்க இந்த பெரிய அருவாக்களை பயன்படுத்துவாங்களாம். ஏன்னா பாதை இருக்காது. பாதை இல்லாத போது என்ன செய்வாங்கன்னா பாதையை உருவாக்கிட்டே போவாங்க, இப்படி வெட்டிட்டே போவாங்க. அப்போ தலைக்கு மேலே வளர்ந்துருக்கும், அவைகளை வெட்டிட்டு போகிறதுக்கு அப்போ ஒரு பக்கம்னா எடுத்து திருப்பி திருப்பி வெட்டணும், இது அப்படி இப்படி இப்படி வெட்டிட்டே போனா போதும். அப்போ இருபுறம் என்ன செய்யும், வெட்டி ஆள் நடந்து போகிறதுக்கு ஒரு வழி உண்டாகுமோ. அதற்கு அந்த அருவ அந்த பெரிய கத்திகளை பயன்படுத்துவார்களாம். இங்கே வேதமும் இருபுறம் கருக்குள்ள பட்டயம், அது இரண்டு விதமான விஷயங்களையும் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் நாம் எடுத்துக்கொள்வது எல்லாமே ஒன்று. ஆகவே தான் கிறிஸ்தவர்களுக்குள்ள என்னது பிரச்சனையும் முரண்பாடும். இங்கே யோசேப்பு கர்த்தரோடு இருந்தார் அல்லது யோசேப்போடு கர்த்தர் இருந்தார் என்று வேதம் சொல்கிறது. அதுவே அவனுடைய வாழ்க்கை நல்லா இருந்துச்சுன்னு சொல்றோம். இப்போ இவருடைய பதினான்கு ஆண்டு காலம் இவர் வந்து யோசேப்பு யார் என்பது நமக்கு தெரியும். சகோதரர்களால் ஒரு தரிசனம் பார்த்து சொன்னதுனால தன்னுடைய சொந்த சகோதரர்களால் அவன் பாலைவனத்தில் குழியிலே போடப்பட்டவன். அவன் கொலை செய்ய முயற்சி செய்து அவனை கொலை செய்ய முயற்சி செய்தார்கள். ஆனாலும் அடிமையாக விட்டு விட்டார்கள் தேவ சித்தத்தின்படி. எப்படியோ சுமார் பதினான்கு ஆண்டு காலங்கள் இந்த யோசேப்போட கர்த்தர் இருந்தார். ஆனா பதினான்கு ஆண்டு காலம் ஒரு ஆசீர்வாதத்தையும் பார்க்கல. எத்தனை பேருக்கு நான் சொல்றது புரியுது? வேதம் சொல்கிறது கர்த்தர் யோசேப்போடே இருந்தார். ஏன் பதினான்கு வருஷம் யோசேப்போட இல்லையா கர்த்தர்? பதினான்கு வருஷமும் கர்த்தர் யோசேப்போட இருந்தார். இன்னைக்கு நாம ஆண்டவரோடு, ஆண்டவர் நம்மோடு இருக்கிறாருங்கிற இதை நம்புறோம். அநேக வேளையில ஆண்டவர் நம்மோடு இருக்கிறாரா என்கிற ஒரு சந்தேகத்தோட தான் வாழ்கிறோம். காரணம் என்ன அப்படி என்றால், நாம் நினைச்சது போல காரியங்கள் ஒன்றும் என்ன செய்யல, நடக்கல. நாம் விரும்பியது கிடைக்கல. நாம் நினைச்சது நடக்கல, நாம் விரும்பியது கிடைக்கல. ஆகவே அநேகர் ஆலயத்துக்கு வருவதே மனச்சோர்வோடையும் கொஞ்சம் சிக்கலாக தான் வர்றாங்க.
ஏன் தெரியும்? ஏன்னா அவங்க வாழ்க்கையில் அவ்வளவு கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. இந்த ஆண்டவர் இருக்காராங்கிற ஒரு டவுட்டு கூட சில டைம் என்ன செய்யுது, உள்ளத்துல வந்துடுது. இயல்பு. இந்த யோசேப்பு இதே போலதான் பதினான்கு ஆண்டு காலம் கழித்தார். ஏன்னா அவருடைய வாழ்நாட்களை நீங்க பாருங்க, நாமெல்லாம் ஆண்டவரோட அந்த யோசேப்பு இருந்தாரு, ஆகவே ஆண்டவர் அவரோட இருந்தார் அப்படிலாம் போடல. யோசேப்பு நல்லவனா வாழ்ந்தா, அவ்வளவுதான். என்ன வாழ்ந்தா? ஒரு நல்ல பையனாக வாழ்ந்தார், நல்ல மனுஷனா இருந்தார், பாவத்துக்கு விலகி ஓடினார். இதெல்லாம் ஒரு சப்ஜெக்டா இருந்தாலும் அவர் சின்ன வயசுலேயே அப்படிதான் இருந்திருக்கார் அப்படின்னு தான் ஒரு நிலைமை. ஆனா இவர் வந்து ஜெயிலில் தூக்கி போடுறாங்க. அங்கே அடிமையாக விற்கப்பட்ட இடத்துல இருந்து ஜெயிலில் தூக்கி போடுறாங்க. அங்கேயும் எங்கேயா ஜெபம் பண்ணதாட்டு நம்ம பார்க்கல. அந்த ஜெயிலேருந்து இன்னும் ரிலீஸ் ஆகிறன்ட்டு சொல்லி விடுறாங்க. நான் உனக்கு தரிசனத்தை வெளிப்படுத்தி சொன்னேன்ல, வெளியே போனா என்ன கொஞ்சம் என்ன பண்ணிரு, கொஞ்சம் நினைச்சிடலப்பா, வெளியே போய் என்னை எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணு. அப்படி என்றால் இவன் ஆண்டவரோடு இருக்கக்கூடியவன், ஆண்டவரோடு கூட இருக்கக்கூடியவன், தரிசனங்களுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய ஒரு நிலைமையில இருக்கிறான் என்றால் கடவுளோட ஒரு நல்ல உறவுல இருக்கக்கூடியவன் தான் தோணுது. அப்படி இல்லைன்னா ஒரு தரிசனத்துக்கு விளக்கம் சொல்ல அவனால முடியாது. ஏன்னா ராஜாக்கு முன்னாடி யோசேப்பை கொண்டு நிறுத்தின பொழுது ராஜா இந்த நீ தரி சொப்பனங்களுக்கு விளக்கம் சொல்லுவியாமே, என்னுடைய சொப்பனத்துக்கு ஒரு விளக்கத்தை சொல்லுன்னு கேட்டவுடனே அது என்னுடைய காரியம் இல்லை, அது யாருடைய காரியம்? தேவனுடைய காரியம் என்று ரொம்ப தெளிவா சொல்றாரு. அப்ப அங்குள்ள மந்திரவாதிகளாலும் குறி சொல்லுகிறவர்களாலும் அந்த விளக்கத்தை ராஜாவுக்கு சொல்ல முடியவில்லை. சொன்ன விளக்கமெல்லாம் அவருக்கு திருப்தி அளிக்கவில்லை. ஆகவே யோசேப்பு வரவழைக்கப்படுகிறான். அந்த பான பாத்திரக்காரன் இப்படி ஒருத்தனை ஜெயில சந்திச்ச விஷயத்தை ராஜாட்ட சொன்னதுனால இவருக்கு இந்த சிக்கல் ஏற்பட்டதுனால தான் அவனுக்கு அந்த ஞாபகம் வந்துச்சு. அவன் யோசேப்பை மறந்துட்டான். பிறகு யோசேப்பை குளிப்பாட்டி முடியெல்லாம் வெட்டி திரும்பெல்லாம் பண்ணி சேவ் பண்ணி அவனை நல்ல துணி போட்டு ராஜாக்கு முன்னாடி கொண்டு நிப்பாட்டினா தலைவர் விளக்கம் சொல்ல கூப்பிடுறாரு. இவர் சொல்றாரு, அது என்னுடைய காரியம் இல்லை, ஆண்டவருடைய காரியம், ஆண்டவரோட விளக்கம் சொல்லுவார் சொல்லி விளக்கத்தை சொல்றார். அப்ப ஆண்டவரோட நல்ல உறவுல இருந்த ஒரு மனுஷனுக்கு நான் அந்த ஜெயில இருந்து வெளியே தப்புவேனா தப்ப மாட்டேனாங்கிற தெளிவு இல்லை. நம்மள்ட்ட நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி, ராத்திரியும் போலும் ஜெபம் பண்ண போறீங்க, பாட்டு பாடுறீங்க, ஆராதனைக்கு பண்றீங்க, உங்களுக்கு ஆண்டவர் ஒன்றும் சொல்லலையா? நீங்க ஏன் அங்க போய் பார்க்க கூடாது? உங்களுக்கு ஒரு விடை கிடைக்குமே. யோசேப்பு காலத்துல குறி சொல்றவங்களுக்கு பஞ்சமா? யோசேப்பு காலத்துல ரொம்ப தெளிவா சொல்லக்கூடிய குறிகாரர்கள் இருந்தார்கள் அன்னைக்கு. அற்புதம் செய்கிறவர்கள் பஞ்சமா யோசேப்பு காலத்துல? மோசே காலத்திலேயே அற்புதம் செய்கிறவர்கள் இருந்தாங்க, மந்திரவாதிகள் இருந்தாங்க. வேதம் தெளிவா சொல்லுது, மோசே கோலை கீழே போட்டோன்னே பாம்பா மாறினது. அன்றைக்கு அந்த அரண்மனையில் இருந்த மந்திரவாதிகளும் கோலை கீழே போட்டு பாம்பாய் மாற்றினார்கள் என்று பரிசுத்த வேதம் நமக்கு சொல்லுகிறது. ஆனா என்ன விஷயங்கள் இருந்தாலும் நான் தப்பி பிழைப்பேனா? இந்த ஜெயில் தான் என் வாழ்க்கையா? என் எதிர்காலம் எப்படி இருக்கும்? நான் இந்த எகிப்துக்கே ஒரு மிகப்பெரிய அதிகாரியாய் மாறுவேன் அப்படிங்கிற விஷயங்கள் ஒன்றும் யோசேப்புக்கு தெரியாம போச்சு.
இன்னை மாதிரி ஒரு தெளிவாக ஒரு பிரசங்கம் பண்ண கூட அன்னைக்கு யாரும் இல்லை, அவருக்கு ஆட்கள் இல்லை. கவலைப்படாதப்பா, ஆண்டவர் வாழ்க்கையை மாற்றுவார்னு சொல்லி தட்டி கொடுக்கறதுக்கும் ஆட்கள் இல்லை. தனி மரமா நின்னார். இன்னும் சாப்பிட்டியாப்பான்னு கேட்க தகப்பன் பக்கத்துல இல்லை. இப்படிப்பட்ட ஒரு நிலைமையில வாழ்ந்தவர் தான் இந்த யோசேப்பு. ஆனா வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் யோசேப்போட இருந்தார், அவன் காரிய சித்தி உள்ளவனாய் மாறினான். இன்னைக்கு நம்ம எத்தனை பேருக்கு இப்படிப்பட்ட டவுட் இருக்கு? எனக்கு கல்யாணம் நடக்குமா? எனக்கு ஆண்டவர் ஒரு அற்புதத்தை செய்வாரா? டவுட் இருக்கா இல்லையா? டவுட் இருக்கா இல்லையா? மனுஷனா பிறந்தா டவுட் என்ன செய்யும்? இருக்கும். நாம எல்லாம் யார் தான்? மனுஷன். இது யோசேப்போட பெரிய ஆட்கள் ஒண்ணு நாம இல்லை. யோசேப்பை போல பாடு நாம என்ன செய்யல, அனுபவிக்கல. தப்பி பிழைப்போமோ என்று தெரியாது. பவுல் பவுல் ஒன்பது வரங்கள் நிறைந்த பவுல். என்கிட்ட நிறைய பேர் குண்டா குண்டா கேள்வியெல்லாம் கேட்பாங்க. யோபுட்ட சொன்னாங்கல்ல, நீங்க தான் ஏதோ மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்க, உங்ககிட்ட தான் பிரச்சனை. நம்மளும் தேடி தேடி பார்க்கோம், என்ன மிஸ்டேக் பண்ணணும் தெரியும் இல்லை, தென்படமும் இல்லை, ஜெபம் பண்றோம், இதை பண்றோம், இதை பண்றோம் சொல்றோம். கேட்கும்போது நமக்கு என்ன ஆகுது? அப்படி இருக்குமோ, ஏதாவது நடந்திருக்குமோ, அப்படியா இருக்குமோ, இப்படியா இருக்குமோ சொல்லி நம்ம இதுலயே நம்ம சாத்தானுடைய பேச்சை கேட்டு இன்னும் கொஞ்சம் நம்ம சோர்ந்து போவோம். புரிஞ்சுதா? ஆனா நிலைமை என்னன்னா, அந்த ஆண்டவருடைய நேரம்னு சொல்லுவாங்க. அவர் ஒரு டைம் வச்சிருப்பார், குறித்த நேரத்துல, குறிக்கப்பட்ட நேரம் வரும் பொழுது அவனை குழியிலிருந்து ஆண்டவர் தூக்குவார். அந்த குறித்த நேரம் வரும்பொழுது ஜெயிலிருந்து ஆண்டவர் கொண்டு வருவார். ஆனா ஒவ்வொரு நொடியும் அற்புதமா தான் இருக்கும். ஏன்னா யோசேப்புக்கு விடுதலை என்னைக்குனே தெரியாது. அவனுக்கு வாதாட வக்கீல் கூட கிடையாது. சொல்லிவிட்டவனும் கூட வெளியே சொல்லல. ஆனா ராஜ அரண்மனையிலிருந்து அழைப்பு வருகிறது, யோசேப்பை அழைச்சிட்டு வாங்கன்னு சொல்லி. கைகளை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரிங்க. பதினான்கு வருஷ போராட்டம் முடிவுக்கு வந்துச்சு. அப்பவும் எதுக்கு கூப்பிடுறாங்கன்னு அவனுக்கு தெரியாது. அழைப்பு வந்துச்சு, ஒரே நாள்ல உன்னுடைய வாழ்க்கையே மாறிவிட்டது. உங்க வாழ்க்கை என் வாழ்க்கையை மாறுமா மாறாதா? அப்ப அதுக்காக வெயிட் பண்ணணுமா வேண்டாமா? அதுக்காக என்ன பண்ணணும்? பொறுமையோடு காத்திருக்க வேண்டும். Praise the Lord. ஒவ்வொன்றுக்கும் ஒரு நேர காலம் இருக்கிறது. நான் அது வரைக்கும் பக்குவப்பட வேண்டியது இருக்கலாம். ஏதோ ஒரு காரியங்கள். யோசேப்பு அவ்வளவு பெரிய உயரத்துல போய் நின்று ஜனங்களை எல்லாம் விசாரிச்சு அவங்க தேவையான ஆகாரங்களை கொடுப்பதற்கு பதினான்கு வருஷம் பயிற்சி எடுத்தார் தான் நான் சொல்லுவேன். இப்ப இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில வரக்கூடிய ஒவ்வொரு பாடுகளை நினைத்து ஆண்டவர் என் கூட இல்லைன்னு சொல்லி ஒரு காலம் நினைக்காதீங்க. ஆண்டவர் சொல்லிருக்கிறார், உலகத்தின் முடிவு பரியந்தமும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறார். ஸோ இன்றைக்கு நம்ம கூட ஆண்டவர் இருக்கிறார். விசுவாசிக்கிறீங்களா? அப்ப ஆண்டவர் இருந்தா இந்த குருடம் போல கேள்வி கேட்கக்கூடாது. ஆண்டவர் கூட இருந்தா அப்படி நடந்திருக்கும், இப்படி நடந்திருக்கும்னு சொல்லி டக்கு டக்குன்னு சொல்லுவாங்க. உடனே சொல்லுங்க, யோபுன்னு ஒருத்தர் இருந்தாரு. யோபு கூட ஆண்டவர் இருந்தாரு. யோபு செஞ்சதெல்லாம் ஆண்டவர் ஆசீர்வதிச்சாரு. ஆனா ஒரு நாள் வந்துச்சு, யோபுக்கு ஒரு பெரிய ஒரு புயல் அடிச்சிச்சு. யோபுடைய வாழ்க்கை அப்படியே தலைகீழாக மாற்றப்பட்ட சூழ்நிலை.
ஆனால் அங்கேயும் யோபு பொறுமையோடு இருந்தான். நண்பர்கள் எல்லாம் கிண்டல் செய்தார்கள், இவன் ஏதோ தவறு செய்து விட்டான், இது ஒரு ஏதோ ஒரு சம் விஷயம் நடந்திருக்கிறது, ஆகவே தான் என்னுடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட விஷயங்கள் சொல்லி மேலும் மேலும் காயப்படுத்தினார்கள். ஆனால் பவு ஒரு யோபு சோர்ந்து போகவே இல்லை. ஆண்டவர் நோக்கி முறையிட்டு கொண்டே இருந்தார். குடும்பம், கோத்திரம், நண்பர்கள், உறவினர்கள், வேலைக்காரங்க எல்லாரும் கைவிட்டாங்க. சில வருடங்கள் எடுத்துச்சு இனி தப்பி பிழைப்போம் என்கிற ஒரு நிலைமை அவருக்கு ஒரு நம்பிக்கை அவருக்கு இல்லாமல் இருந்தது. ஒன்றே ஒன்று மட்டும் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு, என் உரு முதற்கொண்டு எல்லாம் அழிந்து போனாலும் என்னுடைய கண் அழுகாது, என்னுடைய கண் இருக்கும், கடைசி அந்த கண் மட்டும் இருக்கும், என் சொந்த கண்ணால நான் அவரை பார்ப்பேன்னு சொல்லி ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார். ஹல்லேலூயா. எனக்கு அது போதும் அப்படின்னாரு. இதெல்லாம் அழிந்து போகக்கூடியதாங்கிறத அவர் அந்த இடத்துலையும் அதை விட்டு கொடுக்கிறார். நம்மளுக்கு என்ன முடியல, ஒரு விரல ஆண்டவருக்கா கொடுங்களேன் இன்னைக்கு, நாளை என்ன வெட்டி அருவா எடுத்துடா. சில வருடங்களுக்கு முன்பாக நம்முடைய தமிழ்நாட்டில் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் அவர்கள் இருக்கும் பொழுது அவர்களுக்கு உடல் சரியில்லாமல் போன டைம்ல நினைக்கிறேன், ஒருத்தர் ரெண்டு வரல ஒரு வரல வெட்டிட்டான். யாராவது அந்த செய்தியை வாசிச்சிருக்கீங்களா? செய்தியில வந்தது நான் சொல்றேன். ரெண்டு வரல ஒரு வரல அம்மா சுகம் வரணும்னு சொல்லி வேண்டி ரெண்டு விரல வெட்டிட்டான். எவ்வளவு அந்த அம்மா மேல உயிர் வச்சிருப்பான் பாருங்க. நான் சொல்றேன், இந்த சரீரம் இது எவ்வளவு அழகா இருந்தாலும் சரி, இந்த மண்ணோடு மண்ணாக ஒரு நாள் போக போகுது. ஒரு விரலை மட்டும் ஆண்டவருக்கு இன்னைக்கு வெட்டி கொடுத்துருங்களா? இப்போ இதில் வச்சு வெட்டுவோம். அப்படி இந்த கடவுளே எங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு ஓடக்கூடிய ஆள் தான் நம்ம. யோபு அப்படி இல்லை, தன்னுடைய உரு முதற்கொண்டு அழிந்தாலும் நான் அவரை பார்ப்பேன். இப்போ அவர் எப்படி இருக்கிறாரு? ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு நம்பிக்கை கூட இல்லாம இருக்கிறாரு. ஆனா சொல்றாரு நம்பிக்கையில அவரு எப்படி சொல்லியிருப்பாரு நம்பிக்கை எனக்கு சொல்ல விளக்க முடியாது. ஏன் அப்படின்னா சரீரம் அழுகி போய் ஓட்டெடுத்து சுரண்டிக்கிட்டு இருக்காரு, சாம்பல்ல உட்காந்து பரண்டிக்கிட்டு இருக்காரு. இனி இந்த வியாதி எங்க போய் சரியாகும்னு தெரியல, பக்கத்துல வர முடியல, நாத்தம் சொல்லி ஒருத்தனுக்கிட்ட வர்றதும் இல்லை. இப்படி ஒரு அழுகி போன ஒரு நிலைமை, கண்ணு முன்னாடி தன்னுடைய கால்களை நெய்யினால கழுவுன காட்சிகள், லக்ஸரியா வாழ்ந்த ஃபீல், விளையாண்டது, பேர பிள்ளைகளோட விளையாண்டது, பிள்ளைகளோட விளையாண்டது, ஜபம் பண்ணது, கூட்டமா இருந்தது. இவனை தேடி டெய்லி ஆஃபீஸுக்கு ஆள் வந்து வந்து போனது. எங்க வந்தாங்க? சாரை பார்க்கணும், நெல்லியா கேட்ல பிடிச்சி நிப்பாட்டிடுவாங்க. அங்க நாய்க்கு சோறு போடுறவன் நிப்பாட்டிடுவான், பிடிச்சி உள்ள வந்தா சந்தை கடிச்சிருவாங்க, அங்க நில்லுமா. சாரை பார்க்கணும், அவரை பார்க்கணும்னா டைம் வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணுங்க. யோபு சாரை பார்க்கணும் என்ன பண்ணணும்? வெயிட் பண்ணணும். இப்ப சாரை பார்க்க நாய் கூட நாய் கூட வரமாட்டேங்குது. வாழ்க்கையில கஷ்டம் வரும் பொழுது நாய் கூட என்ன செய்யாது நம்மளை? நாய் கூட என்ன செய்யாது? மதிக்காது. அதுக்கு ஒரு பிஸ்கட் போட்டா மட்டும்தான் அது என்ன செய்யும்? வந்து நிற்கும். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கை நிலைமை என்னதான்?
அப்ப யோபுவை பார்க்க கூட்டம் கூட்டமா ஜனங்க வருவான் உதவி கேட்கறதுக்கு. ஐயா ஒரு கருணை காட்டுங்க, என் மகளுக்கு கல்யாணம், எனக்கு அது வேணும் இது வேணும், காது குத்து ஏதாவது உதவி செய்யுங்க. இவர் அள்ளி அள்ளி கொடுத்த மனுஷன் இப்ப சாம்பலை அள்ளி அள்ளி என்ன செய்றாரு? ஈ மொய்க்குன்னு சொல்லி பூசிக்கிட்டு இருக்காரு. சாம்பல் எடுத்து பூசுறாரு, ஈ மொய்க்குது, அந்த சீல் வடிக்கிறது, சாம்பல் வச்சு அடைக்கிறார். சாம்பல் பெஸ்ட் மருந்து. அப்புறம் அரிப்பு வருது, ட்ரெஸ் போட முடியாது. இதுதான் இந்த யோபுடைய நிலைமை. இந்த யோபு கனவுலையும் கூட நான் சொல்றேன், கனவுல கூட இந்த யோபு நினைச்சிருக்க மாட்டான் எனக்கு இப்படி ஒரு நிலைமை வரும்னு சொல்லிக்கிட்டு வந்துட்டு வந்த அப்புறம் எவ்வளவு ஸ்ட்ராங்கான மனுஷன் இந்த யோபுங்கிறத அவன் நடந்து கொண்ட விதத்துல புரியுது. நம்மளா இருந்தா நினைச்சு நினைச்சு பார்த்து செத்துடலாம்னு சொல்லி தற்கொலை பண்ணியிருப்போம். ஏன்னா அவன் அவனை படுத்திட்டு போறான். நீங்க ஒண்ணும் வேண்டாங்க, நீ பைக்கில் போயிட்டு இருக்கீங்க, நாளைக்கு சைக்கிளில் போங்க, ஊர்ல உள்ள பத்து பேர் கேட்க ஆரம்பிச்சிடும், என்னங்க பைக் என்னாச்சு, பைக் என்னாச்சு. நம்மள அப்படிதான் இந்த உலகம் பார்த்துட்டு இருக்கு. பைக் எங்கங்க ஏன்ட்ட கேட்டிருக்காங்க, ஐயோ, இவனுக்காண்டி ஒரு பைக் வாங்கணும் போல இருக்கே. புரிஞ்சா உங்களுக்கு? உடனே அதை அறிய விரும்புறான், ஏன் பைக் எங்க போச்சு, வித்துட்டீங்களா, வீடு வித்துட்டீங்களா, பைக்கை வித்துட்டீங்களா, வயலை வித்துட்டீங்களா அப்படின்னு பரிதாபப்பட்டு கேட்கறது ஒரு பக்கம், விஷயத்தை அறிந்து கொள்ளணும்னு கேட்கறதுக்கு நிறைய பேர் இருப்பான். நீங்க அந்த சீன் ஒரு டைம் நடந்து போய் பாருங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கும். இவன் எல்லாம் வச்சிருந்தோம், எத்தனையோ வேலைக்காரங்க வேலைக்காரிங்கன்னு சொல்லி தோட்ட துறவு எல்லாம் வச்சிருந்தோம், எல்லாத்தையும் இழந்துக்கிட்டு நிற்கும்போது இவனுடைய மனநிலை எப்படி இருக்கும் வச்சு பாருங்க. கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, அவரு சொல்றாரு, நான் ஆண்டவரை பார்ப்பேன்னு சொல்றாரு. ஏன்னா அவர் எல்லாரும் போயிட்டாங்க, ஆண்டவர் என் கூட இருக்காருங்கிற நம்பிக்கை மட்டும்தான் அவருக்கு இருந்துச்சு. ஆகவே அவர் சாகல. எப்படி என்ன வந்து பார்ப்பாரு, முகமுகமா பார்ப்பேன்னு சொல்லிட்டு அவரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, இதே போல பவுல் தப்பிழைப்போம்ங்கிற நம்பிக்கை அற்று போச்சுன்னு ஒரு இடத்துல சொல்றாரு. ஏன் அவர் தீர்க்கதரிசி தானே? நீங்க எல்லாரும் கிண்டல் அப்படி தான் பண்ணுவாங்க, தீர்க்கதரிசி தானே, சொல்ல வேண்டியதானே, முன்னக்கூட்டி உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வேண்டியதானே. தீர்க்கதரிசினா அவர் சொன்னா தானே இவருக்கு தெரியும், அவர் சொல்லணும்ல. அப்போ வாழ்க்கையில என்ன நடக்குது, அடுத்து என்ன நடக்க போகிறங்கிறத யாரும் அறிந்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை தான் இன்னைக்கு. ஆகவே தான் கிறிஸ்தவ மக்கள் சோர்ந்து போய் கிடக்குறாங்க, சோர்ந்து போய் கிடக்குறாங்க. வெற்றி பெற்று கொஞ்சம் காசு இருந்தா இவங்களை தான் ஆண்டவர் ஆசீர்வச்சிருக்காரு, நம்மள என்ன செய்யல? அப்ப ஆசீர்வாதங்கிறது, இந்த உலக ஆசீர்வாதங்கிறது உலகத்துல உழைச்சா அவங்களுக்கு நமக்கு என்ன செஞ்சிடும், ஹார்ட் ஒர்க் பண்ணா கண்டிப்பா கிடைக்கும். அதுல நிறைய பேர் ஹார்ட் ஒர்க் பண்றான், நிறைய பேர் கிடைக்கிறது இல்லை, அவர்களும் ஒரு சிலர் தான் கிடைக்குது. அது பிரச்சனை என்னன்னா, அதுக்கு கூட நம்மால் விளக்கம் நிறைய பேர், அது நல்லவனா இருந்தா கிடைக்கும். என் நல்லவனுக்கு கிடைக்கிறது செருப்படியும் அவமானம் நிந்தையும் தான். அப்படி பார்த்தா நிறைய பேர் பணக்காரர் இருக்கான், அவனுடைய வாழ்க்கை குவாலிட்டியை பார்த்தா மிகவும் ஒஸ்டா இருக்கு, கெட்டவனா தான் இருக்கான். ஆனா அவனுடைய வாழ்க்கை நிறைய ஆசீர்வாதங்கள் இருக்கு. அப்படி என்றா ஒரு கொஸ்டின் மார்க்கை போடணும். அப்ப எதனால இப்படி அப்படின்னா, ஆண்டவர் உங்களை என்னை படைத்ததற்கு ஒரு நோக்கம் வச்சிருப்பாரு. அந்த நோக்கத்தை நிறைவேற்ற வரைக்கும் கல்யாணம் பண்ண விட மாட்டாரு, காது குத்த விட மாட்டாரு, குடும்பமா வாழ கூட நெஞ்ச மாட்டாரு, விட மாட்டார். அவருடைய வேலை செய்யற வரைக்கும் நொறுக்கி எடுப்பார். என்ன பண்ணுவாரு? நொறுக்கி எடுப்பார். ஆஹா காசு கிடைக்குது, போடு நூறு ரூபாய் காணிக்க இருநூறுவா கிடைக்கும், போடு முந்நூறு காணிக்க அறுநூறுவா கிடைக்கும். அப்படி பார்த்தா நமக்கு நிறைய வந்திருக்கணுமே.
வராது, வராது. அப்படி தெரிஞ்சிருந்தா ஊர்ல உள்ளவங்க கைசா கொடுத்து விடுவான். சர்ச்சில் கொண்டு ஒரு பத்தாயிரம் ரூபாய் போடப்பா, நமக்கு இருபதாயிரம் வரும்னு சொல்லிட்டு இந்த தவறான போதனையெல்லாம் தூக்கி குப்பையில போட்டுட்டு அந்த ரெண்டு காசு போட்ட ஏழை தாயை போல உங்களுக்கு உண்டானத மொத்தத்தை என்ன செய்யுங்க? என்னையா நூறு இரநூறு மொத்தமாக போட சொல்றியா? எல்லாத்தையும் வித்து கொண்டு எங்க போடணும்? உண்டியல போடணும். உண்மையான கிறிஸ்தவத்தின் அழகு இதுதான். இயேசுவுக்காக ஒரு சின்ன விரலை கூட இழக்க முடியாத நீங்க சொத்தை வித்து போடுவீங்களா? ஆண்டவர் நம்ம கூட இருப்பார். Praise the Lord. நம்ம சிங்கிள் விரலை கூட இழக்க விரும்பல. ஆண்டவருக்காக ஆண்டவருக்காக நம்மளையே கொடுக்கணும். ஆண்டவரே கொடுத்து என்ன ஆண்டவரே செய்யணும்? ஆண்டவர் சொல்ற பாதையிலேயே போயிடணும். யோசேப்பு ஏதாவது அடம் பிடிச்சு தப்பிச்செடுத்து வேற எங்கேயா போயிருந்திருக்கலாம். அவன் என்ன பண்ணிட்டான்? ஏதோ ஒன்று ஆண்டவர் என்ன செய்ய போறாரு, செய்ய போறாரா இருக்கும், நம்ம ஏன் இது பண்றோம்? ஆண்டவர்கிட்ட சொல்லுவோம். வாய்ப்புகளை பயன்படுத்தினா. வெளியே ஒருத்தர் ரிலீஸ் ஆனா வெளியே போய் என்ன நினைச்சுக்காப்பா, ஞாபகப்படுத்திக்கா, நான் ஒருத்தர் இருக்கேன், உனக்கு சொப்பனத்துக்கு விளக்கம் சொன்னேன்ல, ஞாபகம் வச்சுக்கா. வாய்ப்புகளை பயன்படுத்திக்கணுமே தவிர கடவுளுக்கு கலங்கக்கூடாது. என்ன தெரிஞ்சு அவன் கவலைப்பட்ட மாதிரி தெரியல. பவுலும் அதே மாதிரி தான் ரொம்ப கஷ்டப்பட்டு வேதனை அனுபவிச்சிருக்காரு, நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காரு. ஆனா கவலைப்பட்ட மாதிரி தெரியல. ஏன்னா பாடுகள் கஷ்டங்கள் மத்தியில் அவனை ஜெயில பிடிச்சி போட்டுக்கும் போது பாடி துதிச்சாருன்னு வேதம் சொல்லுகிறது. எப்படி சொல்லி துதிச்சாரா? அப்போ சந்தோஷமா இருக்கிறவன் என்ன பண்ணுவான்? சங்கீதம் பாடுவான். அப்ப இவனுக்கு பாடல் எப்படி வந்திருக்கணும்? ஆ, துக்கத்துல இருக்கும்போது அவனுக்கு வந்திருக்கே, துக்கத்துல அவன் இருந்தான்னு சொல்லப்படலையே. அவன் வந்து ஜெயில பிடிச்சி போட்டிருக்கான், கையையும் காலையும் கட்டி வச்சிருக்காங்க. இது ஹிஸ்டரி, வரலாறு. ஆனா அங்க அவர் பாடி துதிச்சிருக்காரு. அப்ப உள்ளத்துக்குள்ள ஒரு சந்தோஷம் இருந்தா தானே பாடி துதிக்க முடியும். அப்ப அவர் பாடி துதிச்சிருக்காரு இல்லையா? அப்ப உள்ளத்துல அவருக்கு ஒரு சந்தோஷம் இருந்திருக்கு. எத்தனை பேர் புரியுது நான் சொல்றது? நீ ஜெயில பிடிச்சு போட்டா அங்கேயும் துதிப்பேன். எந்த சூழ்நிலை இருந்தாலும் அந்த மகிழ்ச்சியா இருக்கிறான்னா அவன் உள்ளத்துல மகிழ்ச்சி இருந்து இருக்கணும். பாரு, இத்தனை அடி அடிக்கும் சிரிச்சிட்டு இருக்கான் அப்படின்னா அவன் எதை நினைச்சிருக்கான்னா, அவன் வந்து வலிக்காம இருக்க இல்லைங்க, அவன் வந்து எதிர்காலத்தை நினைச்சிருக்கிறான். நான் இப்ப அடி வாங்குறேன், ஒரு நாள் வரும், அன்னைக்கு நீங்க எல்லாம் அடி வாங்குவீங்க, நான் பாப்பேன் நினைச்சு சிரிக்கிறான். அந்த சந்தோஷம். பவுல் சொல்றாரு, எனக்கு முன்வைக்கப்பட்டிருக்கிற சந்தோஷத்தை நான் பார்த்து இதை நான் பெருசா நினைக்கவே இல்லை. சிம்பிளா இன்னொன்னு சொல்லிடுறேன், முடிச்சிடறேன். நம்ம நிறைய விஷயம் இருக்கு, நம்ம நாளைக்கு பேசலாம். உங்களுக்கு முன்னாடி தூரத்துல யாரும் பார்க்கல, உங்களுக்கு ஒரு அஞ்சு கிலோ தங்கம் இருக்கு. எத்தனை கிலோ? அஞ்சு கிலோ தங்கம். எத்தனை கிலோ? ஒரு கிராம் எவ்வளவு? ஆறாயிரத்தி சில்லறை ஆயிடுச்சா? சரி, அஞ்சு கிலோ தங்கம்னா எத்தனை கோடி ரூபா? ஆ, பல கோடி ரூபா தங்கம் அங்க இருக்கு. உங்களுக்கு தெரிஞ்சாச்சு, அது உங்களுக்கு தான். இப்போ ஒரு பாதை இருக்கு, இந்த வழியா போனா தங்கத்தை எடுக்கலாம்னு சொல்றாங்க. என்ன பாதை அது? ஒரு பாதை. அதுல பல சவால்கள் இருக்கும், அதை தாண்டி தான் போய் தங்கத்தை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்ன சவால்கள்னா, உயிருக்கு ஆபத்தான சூழ்நிலை கூட உருவாகலாம், ஆனா நீங்க தங்கத்தை எடுக்கலாம், அதை தாண்டி போயிட்டீங்கன்னு எடுக்கலாம். ஒரு கேம்னு வச்சுக்கோங்க. இந்த கேம்ல எத்தனை பேர் பங்கேற்பீங்க?
ஆமா, இல்லாம கரும்பே விட மாட்டோமே. எத்தனை அடி அடிச்சாலும் கூட்டத்துல எத்தனை பேர் மிதிச்சாலும் சரி, தாண்டி பேர் நினைச்சுவோம். நம்ம கரும்பு வாங்கி தான் ஆகும். அங்கிருந்து எங்க இருந்து ரேஷன்களை நமக்கான கரும்பு அந்த ஒரு துண்டு வாங்கினாதான் நமக்கு சந்தோஷம். தாரதே ரெண்டே ரெண்டு துண்டு. ஆனா அதுக்கு எவ்வளவு ஃபைட் பண்ணி வாங்குவோம். தங்கம் கிடக்குங்க, என்ன பண்ணுவோம்? என்ன வந்தாலும் ஒரு கை பார்த்துக்கலாம் போடு அப்படின்னு சொல்லி அந்த கூட்டத்துல ஏறி மிதிச்சு அடி வாங்கி இடி வாங்கி கீழே விழுந்து எழும்பியாவது முயற்சியாவது பண்ணுவோமா இல்லையா? அப்போ தங்கம் கிடக்குன்னு சொன்னா கலெக்டராவது ரஜினிகாந்தாவது விஜயாவது எவன் எங்கன்னா நமக்கு என்ன? நமக்கு இப்போ என்னது அஞ்சு கிலோ தங்கம், இதைத்தான் முதல்ல பார்ப்போம். உண்மையா இல்லையா? நான் சொல்றேன், இப்போ ஒரு அறிவிப்பு அப்படி வந்துச்சுன்னா சர்ச்சில் ஒரு பயம் இருக்க மாட்டான். எல்லாரும் எங்க தங்கம் எடுக்க போயிருக்காங்க. தண்ணி எடுக்க தண்ணி வந்தாலே ஆளை காணும், தங்கம் கிடந்தா எடுக்காம இருப்போமா? ஸோ அன்புக்குரியவர்களே, இப்படிதான் பவுல் தன்னுடைய வாழ்க்கைக்கு முன்னாடி என்ன இருக்குங்கிறத பார்த்துட்டாரு. தங்கம் இருக்கிறத பார்த்துட்டாரு. என்ன பார்த்துட்டாரு? தங்கம் இருக்கிறத பார்த்துட்டாரு. சொர்க்கத்தை பார்த்துட்டாரு. பார்த்து இங்க சுத்தி நடக்கிற விஷயம் ஒண்ணுமே ஒரு மண்டையில ஏத்துறதே இல்லை. நான் அடிச்சாலும் கொன்னாலும் திட்டுனாலும் ஏசுனாலும் நான் இயேசுக்காக ஓடுவேன். ஹல்லேலூயா. அதான் பாட்டு எழுதினாரு. முன்னானதை பின்னானதை மறந்து முன்னானவைகளை நோக்கி இலக்கை நோக்கி நான் என்னுடைய பயணத்தை தொடர்ந்து செய்கிறேனாரு. எழுந்து நிற்போமா? ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவர் சொல்றாரு, நான் உங்களோட கூட இருக்கேங்கிறாரு. ஆண்டவர் நம்மோடு கூட இருந்தா உள்ளத்துல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். அதான் அடையாளம். காசு பணம் இல்லாத சூழ்நிலை வரலாம், குழியில தூக்கி போடக்கூடிய சூழ்நிலை வரலாம், ஜெயிலில் தூக்கி போடக்கூடிய சூழ்நிலை கூட வரலாம். ஆனா ஆண்டவர் நம்ம கூட தான் இருப்பார். பவுல் ஜெயிலுக்கு போனவர் தான், யோசேப்பு ஜெயிலுக்கு போனவர் தான், இன்னும் அநேக மனிதர்கள் ஜெயிலுக்கு போயிருக்காங்க. ஆனா அடுத்த நிமிடம் என்ன நடக்கும்னு அவங்களுக்கு தெரியாது. ஆனா சரியான ஒரு நேரம் வந்த உடனே ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறார் என்பதை இந்த உலகம் காணும்படி ஆண்டவர் செய்தார். ஹல்லேலூயா. இன்றைக்கும் உங்களோட என்னுடைய ஆண்டவர் இருக்கிறார். அது நமக்கே விளங்கலை, நமக்கே புரியல. ஆனா ஒரு நாள் வரும் என்னுடைய பிள்ளைகளே, ஒரு நாள் வரும். அந்த நாள் இந்த ஏளனம் பண்ண நாக்குகள், திட்டுனவங்க, யாசினவங்க, கோவப்பட்டவங்க, கடன் கொடுக்க முடியலையா அவனை திருப்பின்னு கேட்டவங்க, அவமானப்படுத்துறவங்க, நீ தப்பு செஞ்சிருப்பேன்னு சொன்னவங்க, நம்மளை என்னெல்லாமோ பிளான் பண்ணி அவங்க அசிங்கப்படுத்தி எத்தனாமோ பண்ண அந்த மக்கள் மத்தியில ஆண்டவர் நான் உன் கூட இருக்கிறேன் என்பதை உலகம் அறியும்படி செய்வார் ஒரு நாள். ஹல்லேலூயா. ஆனா அந்த நாள் என்னைக்குன்னு தான் தெரியாது, எனக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது. அதனால தான் அந்த வசனத்தை பிடிச்சி வச்சிருக்கோம். நிச்சயமாக முடிவு உண்டு, உன் நம்பிக்கை என்ன செய்யாது, வீண் போகாத வசனத்தை நம்ம தைரியமா சொல்ற காரணம் தான். இதுக்கு முன்னாடி அநேக மனிதர்கள் கஷ்டப்பட்டாங்க, வெற்றி அடைஞ்சாங்க. யோசேப்புக்கு என்ன நடக்கும்னு தெரியாது, அடுத்த நிமிஷம் அடுத்த நொடி என்ன நடக்கும்னு தெரியாது. சொப்பனத்தை ஆண்டவர் நாமத்துல சொன்னாரு, அடுத்த நொடி இவன் தான் இந்த தேசத்துக்கு அதிகாரின்னு அறிவிக்கப்படுகிறான், பிரகடனம் பண்ணப்படுகிறான். எவ்வளவு பெரிய அற்புதம் நடந்திருக்கு உங்க வாழ்க்கையிலும் என் வாழ்க்கையிலும் நிச்சயம் நடக்கும். ஹல்லேலூயா. அதிகாரி ஆவரமோ இல்லையோ, அவமானப்பட்ட இடத்துல நம்ம உயர்த்துவார் ஆண்டவர். கரங்களை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரிப்போமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எல்லாம் கண்களை மூடி, ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறார், நீ கவலைப்படாத, நிச்சயமாக நிச்சயமா முடிவு உண்டு.
யோசேப்பை உயர்த்தின என் ஆண்டவர் உன்னையும் உயர்த்துவார், உன்னையும் உயர்த்துவார். நிச்சயமாக முடிவு உண்டு. நம்பிக்கை வீண் போகாது.